கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் முன்னிலையில் போச்சம்பள்ளிதீயணைப்பு மீட்புப் பணி நிலையம் சார்பில் நிலைய அலுவலக சீனிவாசன் தலைமையிலான தீயணைப்பு வீரர்கள் மாணவர்கள் முன்னிலையில் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மழைக்காலங்களில் நீர் நிரம்பிய ஏரிகள், கிணறுகள், குளங்கள் அருகாமையில் மாணவர்கள் செல்லக்கூடாது, செல்பி எடுக்க குளிக்கக் கூடாது என்றும், மாணவர்களை பெற்றோர்கள் எப்பொழுதும் கண்காணித்து தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். நீச்சல் தெரியாத பெண்கள், சிறுவர்கள் நீர்நிலைக்கு துணி துவைக்கவும் குளிக்கவும் செல்லக்கூடாது. சாலை ஓரங்களிலோ அல்லது பொது இடங்களிலோ மழைக்காலங்களில் மின் ஒயர்கள் அறுந்து விழுந்து கிடந்தால் அதனை தொடக்கூடாது. பாழடைந்த கட்டிடங்களில் தங்கவோ விளையாடவோ கூடாது. இடி மின்னல் ஏற்படும் போது பச்சை நிற மரத்தின் அடியில் நிற்கக்கூடாது. கால்நடைகளை மின்கம்பங்களிலும் மரங்களிலும் கட்டி வைக்கக்கூடாது. ஆற்றங்கரை ஓரம் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக வெள்ளப்பெருக்கு ஏற்படும் முன்பு பாதுகாப்பான இடங்களுக்கு குடிபெயர வேண்டும். தாழ்வான இடங்களில் குடியிருப்போர் மேடான பதில் பாதுகாப்பான இடங்களுக்குச் செல்ல வேண்டும் உள்ளிட்ட விழிப்புணர்வுகளை மாணவர் இடையே ஏற்படுத்தினர். மேலும் மாணவர்கள் நீரில் மூழ்கும் போது எப்படி மீட்பது குறித்தும் தெளிவாகவும் புரியும்படியுமான விளக்க உரைகளை ஆற்றினார்கள். இது மாணவருடைய மிகுந்த எழுச்சி ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 500 மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் 30 பேர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் சிவலிங்கம்.
அதாவது ஒரு அடிப்படுது, அந்த காலை, அந்த அடிப்பட்ட காலை எடுத்துக்கிட்டு அவரை வந்து எப்படி செக்யூர் பண்றோன்றதை பாக்குறோம் இல்லையா? அந்த அடிப்பட்ட காலை பாதுகாப்பா அவங்களை தூக்கி போறதை பத்தி காட்டும். சிரிக்காம இருக்கு. அவேர்னஸ்க்காக இந்த மாதிரி பொருள்கள்லாம் பண்ணி நம்ம பாதுகாப்பாக நாங்க வந்து என்ன பண்றோம், ஒரு எமர்ஜென்சிக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து செய்யலாம். இப்ப நாங்க எங்க கிட்ட லைஃப் பாக்கெட், லைஃப் ஜாக்கெட் இருக்கு, லைஃப் பாய் ரெண்டு பக்கம் பிடிங்க, ரெண்டு பக்கம் பிடிங்க. அவங்க சும்மா வேற படுத்துக்கிற மாதிரி. கோபி உள்ள கொண்டு போய் நீ அதை உள்ள வச்சு முல்லை கிட்ட பிடி. நான் எப்படி என்ன பண்ணுவோம், தண்ணியில இந்த மாதிரி மேல வச்சிருக்கோம்னா தண்ணியில மிதக்குமா, உள்ள போயிடுமா? மிதக்கும். அவர் ஆட்டோமேட்டிக் என்ன ஆவாரு, தண்ணியில செக்யூர் பண்ணி வெளியே வந்துடலாம். Very good, very good.